Hi and hello மக்களே, welcome to Jayasri vibes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில் உறையூரில் தேர் திருவிழா நடந்துட்டுருக்கு. ஸோ அதை தான் நம்ம வந்து ஷூட் பண்ண போகிறோம். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உறையூர் வெக்காளியம்மன் கோவில் தேர் திருவிழா பார்க்கறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். பட் ஆன் the வேல பார்த்தீங்கன்னா அந்த செக் போஸ்ட்லேருந்து கட்டாகி உள்ளே போனோம். ஏன் அப்படின்னா அங்கேருந்து வந்து நிறைய பேர் வந்து அலகு குத்தி காவடி எடுத்துகிட்டு பால் குடம் அக்னி சட்டி இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து செம்ம டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். I think நம்ம இன்னொரு ரூட் வழியாக போயிருந்தோம்னா கூட இன்னும் கோவிலுக்கு சீக்கிரமாக போயிருந்துருக்கலாம். பட் வந்து நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த ரூட்டில் வந்ததே. செம்ம வெயில், வெயில் அப்படின்னாவே சம்மர் வந்தாச்சு. ஸோ வெயில்னு சொல்லவே தேவையில்ல. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அலகு குத்தி காவடி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்து வழியிலலாம் வந்து நீர்மோர்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் ஒரு கப் வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வண்டி வந்து மூவ் ஆகி போயிட்டு இருந்தது. உறையூர் போகணும். உறையூருக்கு வாகபுரி, கோழியூர், முக்கீஸ்வரம் என்ற பெயர்கள் ஒன்று. உறையூர் சூரவாதித்த சோழன் உருவாக்கிய ஊர் என்பர். உறந்தை, வேதபுரம், வாரணம், முக்கீசபுரம், தேவிபுரம், உரகபுரம் என்றும் வழங்கப்பட்டது. முன்பு இவ்வூர் முற்கால சோழர்களின் தலைநகரமாக இருந்தது. இவ்வளோ சிறப்பு மிக்க அந்த ஊருக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது இந்த அலகு குத்தி அப்புறம் அந்த காவடி மாதிரி இருக்கிறதுல வந்து அந்த மயில் தோகை வச்சுலாம் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த அலங்காரம் பண்ணிட்டு போகிறதெல்லாம் வந்து வேண்டிக்கிறாங்க போல இருக்கு. அதே மாதிரி அக்னி சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போகிறாங்க. கலசத்தை வந்து அந்த சாமி மாதிரி அலங்காரம் பண்ணி அதை வந்து தலையில் சுமந்துட்டு போகிறாங்க. ட்ரம்ஸு பட்டையை கிளப்புறாங்க பசங்க. செம மாசான சவுண்டு, செம்ம க்ரௌடுங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்னு கும்பல் கும்பலாக போனாங்க. அதே மாதிரி பொம்மை கடை, பலூன் கடையெல்லாம் இருந்தது. அங்கங்கே விநியோகம் பண்ணிட்டு இருந்தாங்க. புளி சாதம், குஸ்கா, தயிர் சாதம், பொங்கல், சாம்பார், அப்புறம் தொட்டுக்க ஊறுகாய் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நம்ம வந்து சாப்பிடாம கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ஐயோ எப்படா நம்ம கோவிலுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரூட் வந்து சுற்றி சுற்றி விட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து எல்லோ கலரில் வந்து அவுட்ஃபிட் கொடுத்துருக்கோம், சுடிதார். அண்டு நாங்களும் சுற்றி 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 போயிட்டுருக்கோம். போலீஸ் வந்து அந்த டேக் டேர்ன் டேக் டேர்ன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம். எனக்கு கோயிலுக்கு நம்ம போய் சேருவோமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருந்து வந்து பாதியிலே வந்து இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் நடந்து போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஹே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பரவாயில்ல, நம்மளும் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். போகிற வழியிலலாம் வந்து கேர்ள்ஸாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் ஹாய் அப்படி சொல்கிறாங்க. ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஹாய் போட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி நம்ம வந்து உறையூர் வெக்காளியம்மன் கோயில் தேர் திருவிழாவை ஷூட் பண்ணுறதுக்கு தான் வந்தோம். பட் ஃபுல் டிராஃபிக்கு, சுற்றி சுற்றி வந்து நடந்து வந்ததில் சாமி தேர் வந்து கோவில் வாசலுக்கே வந்துருச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த சாட்டையிலலாம் அடிச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே நம்ம நியூவாக பார்க்கறதுனால அப்படியே நகர்ந்து அப்படியே வந்தாச்சு. அண்ட் செம்ம க்ரௌடு, தேர்கிட்டயே என்னால் போக முடியல.
அப்படியே ஹாய் சொல்லிருங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டலாம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே இப்போ வந்து நம்ம தேரை வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். உறையூரின் வடக்கே காவல் தெய்வமாக, வெட்ட வெளியில் வானமே கூரையாக, மேகங்களே திருவாசியாக, மழையே அபிஷேகமாக, நட்சத்திரங்களே மலர்களாக கொண்டிருக்கிறாள். உடுக்கை, பாசம், சூளம் ஏந்திய நிலையில் இருக்கிறாள். மேற்கூரை இல்லாத அம்மன் கோயில்களில் அம்மன் இடது காலை மடித்து அமர்ந்திருப்பார். இங்கு அம்மன் வலது காலை மடித்து இடதுகால் பாதத்தை அசுரன் மீது வைத்துள்ளார். இக்கோயிலுக்கு தலமரமோ தீர்த்தமோ இல்லை. தேர் அலங்காரம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. வாழை மரம் தோரணம் இதெல்லாம் கட்டியிருந்தாங்க. கலர் கலராக வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற டிசைன்ஸ்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. அம்பாள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. தக தக தகன்னு இந்த ஒரு பிங்க் மாதிரி ரோஸ் மைல்டாக அப்படியே கோல்டன் மிக்சிங் செம்ம சூப்பராக இருந்தது. இக்கோயிலில் விஸ்வநாதர், விஷாலாட்சி அம்மன், காத்தவராயன், பெரியண்ணன், மதுரை வீரன், பொங்கு சனீஸ்வரர், நவகிரகம் ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. அழகான கோவிலோட அந்த வெளி தோற்றத்தை பார்த்தாச்சு. செம்ம கும்பல், நின்று என்னால் எடுக்கவே முடியல. இதில் வேற செம்மையாக வந்து ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு தேரை வந்து கவர் பண்ணிவிட்டு இந்த கும்பல்லேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு வெளியில் வந்துட்டேன். அடிச்சு பிடிச்சி வெளியில் வந்தாச்சு. பால் குடம், அப்புறம் தீர்த்த குடம், அப்புறம் அக்னி சட்டி எடுத்தவங்களாம் தனி க்யூவில் வந்து அப்படியே சுற்றி வந்தாங்க. இங்கே வந்து ஒரு லேடி வந்து ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி அந்த குறியெல்லாம் சொல்லிட்டு வேப்பிலையை அடிச்சுட்டு எல்லாருக்கும் வந்து குறி சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே குட்டி குட்டியாக ஷூட் பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து நீர்மோர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஐஸ் தாத்தாவையும் பார்த்தோம். ஹாய் சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகி வந்தோம். இந்த குட்டி குட்டி பொம்மை ஷாப்லாம் இருந்தது. அங்கெல்லாம் குழந்தைங்களுக்குலாம் பேரண்ட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் பாட்டி ஊர் தேர் திருவிழாக்கு போகிறப்பெல்லாம் நான் எங்கள் அப்பா கிட்ட அது வேணும் இது வேணும்பேன். நான் எதெல்லாம் கேட்குறேனோ வாங்கி கொடுத்தாரு. ஸோ சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் வந்தது. அப்புறம் குட்டி குட்டியாக அந்த கலர் கலர்ஸாக அந்த பட்டம் இருக்கிற மாதிரியான கடையெல்லாம் இருந்தது. தேர் திருவிழா அப்படின்னாவே இந்த குட்டி குட்டியான கடைகள் தான் வந்து களை கட்டும். அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா அழகழகான கிளிப்ஸு, அப்புறம் மெட்டல் வளையல், அப்புறம் பாசி, குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இந்த கப்புள்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே, நம்ம என்ன இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு கிளிப்பும் எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஒரு பாசி வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டேன். உறையூர் வெக்காளியம்மன் கோவில் தேர் திருவிழா. இந்த ஃப்ளக்ஸில் ஒரு அந்த சென்டென்ஸ் பாருங்களேன், டெத்து வந்தாலும் கெத்து விட மாட்டோம்டா அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான வசனத்தை பார்த்தேன். ஓகே, சித்திரை திருவிழா வந்து பசங்க செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, அவங்களே வந்து ஒரு ஷூட் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. அண்ட் எகைன் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளக்ஸில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, வெக்காளியம்மன் வந்து செம்ம சூப்பராக வந்து அந்த பிளாக் ஃபேஸில் நாக்கு வந்து அப்படியே ரெட்டிஷாக வந்து ஒரு மிரட்டலாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்து இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அதையும் அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு நீர்மோர் ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதையும் கவர் பண்ணிட்டு வந்தேன். இங்கே வந்து ஒரு பிரதர் வந்து ஃபுல்லாக ஹைட்டு, அந்த வேல் பார்த்திங்கன்னா அவ்வளோ லென்த்து. ஸோ அதை வந்து அழகு குத்திட்டு வந்தாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து இங்கே என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணார். அங்கே இருக்க சிஸ்டர்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். என் பின்னாடி இருக்காங்களே, ஸோ அவங்கள அப்படியே ஒரு ஹாய் சொல்லி வீடியோஸ் எடுத்துகிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. அண்ட் அக்னி சட்டி, அந்த பால் குடம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டே தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும். அது வரையிலுமே மக்கள் வந்து வேண்டுதலை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ நம்ம திருப்பி எகைன் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிற ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் நடந்து வந்துட்டு இருப்பாங்க வேண்டுதலை. அண்ட் வந்து அந்த அவங்களோட கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த ட்ரம்ஸ் வாசிக்கிறது, அப்புறம் தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டே அந்த அந்த சூடு தெரியாமல் இருக்கிறதுக்குலாம் வந்து அந்த கூட அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது தான் அவ்வளோ கும்பல், போகும்போது கொஞ்சம் டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போயிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அலகு குத்தி அந்த காவடி எடுத்துகிட்டு வரதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஷூட் பண்ணிகிட்டே தான் நான் போயிட்டு இருந்தேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து ஒன் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும். மோர் கொடுத்தாங்க அந்த பாப்பா, இல்லடாமா குடிச்சிட்டேனே. ஹே ஹாய் ப்ரோ, எல்லாரும் வந்து ஹாய் சொன்னாங்க. ஓகே ஒரு ஹாய் சொல்லியாச்சு. வெக்காளியம்மன், உறையூர் வெக்காளியம்மன் தேர் திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்மா வந்து அலகு குத்தி, அந்த நம்ம சும்மா இருக்கும்போது கூட நம்மளால் அவ்வளோ டான்ஸ் பண்ண முடியாது. பட் வந்து அந்த அலகு குத்திட்டு அவங்க அந்த ஒரு காவடி ஆட்டம் மாதிரி ஆடினது எனக்கே வந்து அப்படியே மெய் சிலுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ பொடி பாருங்கள், இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவ்வளோ பொடி. அந்த பொடியை வந்து பொருட்படுத்தாமல் அவங்க வந்து அந்த ஒரு சாமியோட அந்த பக்தியில் வந்து அந்த ஒரு காவடி இது பண்ணிட்டு இருந்தாங்க. கூட வந்தவங்க சரி ஓகே நம்ம நகர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நகர்த்தி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ட்ரம்ஸ் வாசிக்க வாசிக்க அப்படியே வந்து ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொருத்தவங்களா வந்து மாஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தாங்க. பசங்கள்லாம் டான்ஸ் பண்ணிட்டு அந்த ட்ரம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அந்த வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு காலில் வந்து தண்ணி ஊற்றிட்டே இருந்தாங்க. ஓரளவுக்கு வந்து நான் சூப்பராக வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன் ஆன் the வேல. அண்ட் செம சூப்பராக இருந்தது. இந்த காவடி எடுக்கிறது, இந்த அலகு குத்துறதுலாம் நான் இப்போ தான் நேரில் பார்க்குறேன். நம்ம வந்து இந்த டிவியில் பார்க்குறது, அப்புறம் நிறைய ஃபெஸ்டிவல்லலாம் வந்து நம்ம டிவியில் மொபைலெல்லாம் பார்த்துருப்போம். பட் நேராக பார்த்தது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் டாட்டா பாய் பாய் சொல்லி நான் கிளம்பலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து இன்னும் வந்து வீடியோஸ் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா நம்ம வந்து இந்த அழகெல்லாம் குத்திட்டு வராங்களே, ஸோ அது அந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆத்துக்கார்ட்ட கேட்டேன். அய்யாளம்மன் படித்துறையிலேருந்து தான் வந்துட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. ஓகே, நம்ம அங்கேயும் போயிட்டு ஒரு வீடியோ எடுத்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு இருந்தோம். மாசா வந்து பசங்க நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஹே ஹாய் பாய்ஸ் ஹாய் சொல்லியாச்சு. அண்ட் ஜாலியாக போகிற இடத்துல எல்லாமே வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். ஜெயஸ்ரீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் தெரியிறோம். இன்னும் வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். அண்ட் இப்போ வந்து நம்ம மெயினாக வந்து குடமுருட்டி பாலம் வழியாக நம்ம வந்து அய்யாளம்மன் படித்துறை போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து அவங்க நகர்ந்து போகணும். இந்த இடத்துல ஒரு சம்பவம் ஆகிப்போச்சுங்க. இந்த பையனுக்கு அழகு குத்தி காவடி எடுத்து கூட்டிகிட்டு வராங்க. கண்ணில் வந்து கூலர் போட்டு விட்டாங்க வேல் தெரியாமல் இருக்கிறதுக்கு. அப்படியே அந்த வேல் வந்து அப்படியே கழுத்துக்கிட்ட வந்துருச்சு. அப்புறம் அப்படியே தேக்கி அப்புறம் கொஞ்சமாக நகர்ந்து போப்பா, கண்ணாடியெல்லாம் எடுத்து விடுங்கப்பான்னு அப்புறம் அந்த சைடு இருந்தவங்களாம் சொன்னாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு, இல்லைனா நம்ம இந்நேரம் என்ன ஆயிருப்போம் அப்படின்னு நமக்கே தெரியல. அண்ட் இப்போ வந்து நம்ம அய்யாளம்மன் படித்துறை என்ட்ரன்ஸில் வந்து போயிட்டுருக்கோம். அப்படியே வழிநீள வந்து நிறைய பேர் வந்துட்டே தான் இருந்தாங்க. வேண்டும் வரம் அருளும் வெக்காளியம்மன். மதுரையை எரித்த கண்ணகியின் சாபம் தீர்க்க நெடுங்கிள்ளியின் மகனாக பெருநற்கிள்ளி எடுப்பித்த பத்தினி கோட்டமே இப்போது வெக்காளி கோயிலாக உள்ளது என்றும் கூறப்படுகிறது. திருச்சி பேர்ட்ஸ் பார்க் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்க ரோடு தான் பார்த்தீங்கன்னா அய்யாளம்மன் படித்துறை ரோடு. ஸோ அதில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து வெயிலும் செம்மையாக இருக்குது. காவேரி படித்துறை இவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படிங்கிறது நானே இப்போ தான் ஆச்சரியமாக பார்க்குறேன். இங்கே வந்து குட்டி குட்டி மண்டபம்லாம் இருக்குது. அண்ட் இங்கே இருக்கக்கூடிய கோயில் இப்போ தான் ரீசெண்டாக வந்து கும்பாபிஷேகம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். உறையூர் வெக்காளியம்மன் கோவில் தேர் திருவிழாக்கு வந்து அழகு குத்தி காவடி எடுக்கிறவங்க இங்கேருந்து தான் வந்து கிளம்புறாங்க. ஹே ஹாய் பாய்ஸ் ஹாய். பசங்களாம் அக்கா எங்களை வீடியோ எடுங்க வீடியோ எடுங்கன்னாங்க. ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லியாச்சு. ஓகேடா ஓகேடா செம்மையாக போஸ்ட் கொடுக்குறடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து என்ட்ரி ஆகலான்னு பார்த்தேன். பசங்க வந்து மேலே உட்காந்துக்கிட்டு அக்கா திருப்பிக்கா எங்களை காட்டுங்கக்கா திருப்பி காட்டுங்க அப்படின்னாங்க. ஓகேம்மா அப்படின்னு திருப்பி ஒன்ஸ் வந்துட்டு நம்ம காமிச்சிட்டு உள்ளே வந்து அப்படியே மூவ் ஆகி போனோம். செம்ம க்ரௌடாக இருந்தது. நான் வந்து இப்போ தான் இந்த அய்யாளம்மன் படித்துறைக்கு இப்போ தான் வரேன். அவ்வளோ பெருசாக அந்த காவிரி கரை இங்கேருந்து அந்த குளிச்சுட்டு அந்த அந்த சந்தனம் இதெல்லாம் தடவிட்டு இங்கே அழகு குத்தி மாலை இதெல்லாம் போட்டு ஆரவாரமாக இங்கேருந்து தான் கிளம்பி போகிறாங்க. அண்ட் வேல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நகர்ந்து மூவ் பண்ணி போகிறாங்க. நமக்கே வந்து பார்க்கறதுக்கு மெய்சில் இருக்கிற மாதிரி இருந்தது. கும்பல் அவ்வளோ கும்பல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ரெண்டு மணி ஆக போகுது. இப்போ வரையிலுமே வந்து இங்கேருந்து அழகு குத்தி காவடி எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த ட்ரம்ஸ் எல்லாம் வந்து அந்த பட்டையை கலப்புற மாதிரி இருக்குது. இப்போ நான் காட்ட போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, அந்த பக்தியை வந்து வெளிப்படுத்துகிற வண்ணமாகவே இருக்கும்னு சொல்லலாம். என்னால் வந்து இந்த க்ரௌடுக்குள்ளே போய் என்னால் எடுக்க முடியல. அழகு குத்துறாங்க, அதை நீங்களே பாருங்களேன்.
அலகு குத்துறவங்க பார்த்தீங்கன்னா அந்த விரதம் இருந்து அந்த பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அலகு குத்திக்கிறாங்க. அங்கே இருக்க ஒரு பூசாரி தான் வந்துட்டு எல்லாருக்கும் வந்து அலகு குத்தி அனுப்புகிறாங்க. அப்புறம் அந்த காவடி அலங்கரித்த காவடியை வந்து சுமந்துக்கிட்டு இங்கேருந்து வந்து நடைபயணமாகவே வந்து வெக்காளியம்மன் கோவிலுக்கு போகிறாங்க. அதாவது உச்சி வெயில் கூட பார்க்காம அந்த பக்தியை வந்து வெளிப்படுத்துகிறாங்க மக்களே. எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு.
அவங்களோட
பக்தியோட வெளிப்பாடு பார்க்கும்போது I just goosebumps ஆனதுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா அலகு குத்தி மஞ்சள் வேஷ்டி கட்டி அந்த சந்தனம் இதெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு எல்லாம் காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அண்ட் காவடி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்குது பாருங்களேன், ஒவ்வொரு காவடியும் வந்து அந்த அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. வெயில் வந்து செம்ம வெயில், ஃபுல்லாக நம்ம வந்து உருகிருவோம் போல இருக்குது. கலர்லாம் வந்து கரைஞ்சி தங்கை போய் அக்கா வந்த கலராக மாறிடுமே அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ வெயிலையும் வந்து மக்கள் ஆரவாரத்தோடு வந்து அந்த திருவிழா கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடினாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கே பிரமிப்பாக இருக்குது. அண்ட் ஓகே, நம்ம இனிமேல் இங்கே இருந்தோம் அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் பண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிட்டேன். Because வந்து லேட் ஆகிடுச்சு. டுடே பார்த்தீங்கன்னா வருஷப்பிறப்பு. ஸோ நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து இந்த விரதத்துக்கு வந்து ஃபுல்லாக சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஆற்றுல வந்து பூசணிக்காய் சாம்பார் அண்டு பொடலங்காய் கூட்டு, வாழைக்காய் கறி அண்டு தேங்காய் அரிசி பாயாசம், போலி இதெல்லாம் பண்ணியாச்சு. அண்ட் மாங்காய் பச்சடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. வெக்காளியம்மன் கோவில் தேர் திருவிழா செம்ம சூப்பராக பார்த்தாச்சு. வடையை மிஸ் பண்ணிட்டேன், வடையும் செஞ்சு வச்சுருக்கேன். சூப்பரான விருந்து ரெடி. ஓகே மக்களே, இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். என்னால் முடிஞ்ச வரையில் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணியிருக்கேன். டாட்டா பாய் பாய் மக்களே, லவ் you all மக்களே.